Hi hi viewers, crazy Thamizhachi viewers எல்லாருக்கும் ஹாய். நம்ம இன்னைக்கு யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், irfan. So நிறைய பேரை வந்து இவரெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபேன் ஃபாலோயிங்லாம் இவருக்கு இருக்கீங்க.
Hi.
இவர் கூட தான் வந்திருக்கோம். Hi bro, welcome to Madurai.
Hello.
First of all Madurai எப்படி இருக்கு சொல்லுங்க.
Thank you so much. Thank you so much. Madurai as always நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சரி, மதுரைக்கு இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க பார்த்து ரசிச்ச ஒரு விஷயம், மதுரையில எப்பயுமே பிடிச்ச ஒரு விஷயம் உங்களுக்கு என்ன?
சாப்பாடு தான்.
சாப்பாடு. ஸோ உங்களுக்காக தான் ஒரு சூப்பரான சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம்.
ஃபுட்டுக்காக தான் வரதே இங்க.
அது நீங்க கண்டிப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லணும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! சொல்லிரலாம்.
ஸோ உங்களால கெஸ் பண்ண முடியுதா இது என்னன்ட்டு?
இது ஒரு வகையான ஒரு போண்டா மாதிரி இருக்குது.
சரி. ஆனா இந்த போண்டால ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதை நீங்க சாப்பிட்டு பார்த்தா சொல்லணும்.
ஐயய்யோ!
கண்டிப்பா.
டெஸ்ட்லாம் வைக்கிறாங்க. So let's eat. நீங்க சாப்பிடலையா?
இல்ல, நானும் சாப்பிடுறேன் கண்டிப்பா.
சாப்பிடுங்க. ஹாய் ப்ரோ. ஒரே நிமிஷம் ப்ரோ.
சொல்லுங்க irfan, எப்படி இருக்கு?
மைசூர் போண்டா ஃபீல் வருதுங்க.
மைசூர் போண்டா ஃபீல் வருது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கோம். அது மட்டும் என்னன்னு கண்டுபிடிங்க.
கீரை போட்டிருக்கீங்களா? ம்.
ஸோ அரைக்கீரை போண்டா தான் இர்ஃபானுக்காக ஸ்பெஷலா வந்து செஞ்சு கொண்டு வந்திருக்கோம்.
ஆ. வாவ்! வாவ்! வாவ்!
நீங்க எல்லாம் நிறைய நிறைய சாப்பிட்டுருப்பீங்க. முதலையெல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு போண்டாவா அப்படின்லாம் ஃபீல் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்காண்டி.
ஓகே. நான் அதுவும் சாப்பிடுவேன், இதுவும் சாப்பிடுவேன்.
ஸோ எப்பயுமே ஒரு காரம் சாப்பிட்டா இனிப்பு சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக தான் இது.
ஓகே. ஒரு இனிப்பு வேற.
ஆமா.
ஓகே. சுவியம். ம்.
ம்.
நைஸ். நீங்க சாப்பிடலையா சுவியம்?
கண்டிப்பா.
வாவ்!
எப்படி இருக்கு சொல்லுங்க irfan.
ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா பாசி பயிறு போட்டு செஞ்சிருக்கீங்க. அது ரொம்ப ஒரு
நல்ல ஒரு டேஸ்ட்.
நல்லா வந்து மசிச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ நல்லா இதுவா இருக்குது. சாஃப்ட்டா இருக்கு சாப்பிடுறதுக்கு.
எப்பயுமே சியம் அப்படின்னா நம்ம வந்து உள்ள வெல்லம் தான் வைப்பாங்க, ஏதாவது மாவு தான் வைப்பாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டுமே அப்படின்றதுக்காண்டி நம்ம பாசி பருப்பு போட்டு அதை அப்படியே செஞ்சிருக்கோம்.
சூப்பரா இருக்கு.
சரி, ஓகே. உங்களுக்கு வந்து மதுரையில எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன?
ஐயய்யோ! அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
கண்டிப்பா இருக்காங்க irfan. உங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்றது, ஒரு செம்மையான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து பெருமையா பேசுறது பிடிக்காது, இருந்தாலும் உண்மை இதுதான்.
ம். அப்படிலாம் இல்லங்க. ஓகே.
உண்மையிலே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எனக்கு மதுரைனா ரொம்ப பிடிக்கும். Because of food. Food நல்லாயிருக்கும். அதுக்காக நான் திருப்பி திருப்பி மதுரைக்கு நான் வந்துட்டு இருக்கேன். So I'm very happy to come to Madurai again and again.
So கண்டிப்பா மதுரைக்கு யார் வந்தாலும் ஒரு டைம் வந்துட்டீங்க அப்படின்னா வரிசையா வந்துட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா மதுரையோட ஸ்பெஷாலிட்டி அது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு உங்களை மீட் பண்ணது.
Thank you so much. நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க வீடியோல.
அண்ட் சரி, thank you so much. ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
அவ்வளோதாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த வீடியோவ. அப்புறம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அவங்க என்ன என்ன நல்லா பண்றாங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks.
Okay, bye Irfan and thank you.
Bye bye. Thank you.